எண்ணங்கள் மாறும்போது நமது தன்மையும் மாறும். ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஏழை விவசாயி ஒருவன் வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும்போது அவனது பாலிய பிரியத்து நண்பன் அவனை காண வந்தான். விவசாயி, வா வா, இத்தனை வருடங்களாக எங்கே போயிருந்தாய்? உள்ளே வா. நான் சிலரை சந்திக்க போய்க் கொண்டிருக்கிறேன். இப்போது விட்டுவிட்டால் அவர்களை திரும்ப பிடிப்பது கஷ்டம். அதனால் நீ வீட்டில் சிறிது நேரம் ஓய்வெடுத்து கொண்டிரு. ஒரு மணி நேரத்தில் நான் திரும்பி வந்து விடுவேன். வந்த பின் நாம் பேசலாம் என்றான். அந்த நண்பன், இல்லை இல்லை, நானும் உன்னுடன் வருகிறேன். ஆனால் என்னுடைய உடை மிகவும் அழுக்காக இருக்கிறது. நீ எனக்கு வேறு மாற்று உடை கொடு, நான் மாற்றிக்கொண்டு உன்னுடன் வருகிறேன் என்றான். பல நாட்களுக்கு முன் அரசர் சில விலை மதிப்பான ஆடைகளை விவசாயிக்கு பரிசாக கொடுத்தார். அவன் அதை விசேஷ காலங்களில் அணிய வேண்டும் என்று பாதுகாப்பாக வைத்திருந்தான். அதை எடுத்து சந்தோஷமாக நண்பனிடம் கொடுத்தான். நண்பன் மேலங்கி, தலைப்பாகை, வேட்டி, அழகான ஆடம்பரமான செருப்பு என எல்லாவற்றையும் போட்டுக்கொண்டான். அவன் இப்போது அரசனைப் போல காட்சியளித்தான். தன்னுடைய நண்பனை பார்த்த விவசாயிக்கு சிறிது பொறாமை ஏற்பட்டது. ஒப்பிடும்போது இவன் ஒரு வேலைக்காரன் போல் தோன்றினான். தன்னுடைய அழகிய ஆடைகளை கொடுத்து தான் தவறு செய்து விட்டோமோ என்று வருத்தப்பட்டான். தன்னை தாழ்வாக உணர்ந்தான். இப்போது எல்லோரும் தன் நண்பனையே பார்ப்பார்கள். தான் ஒரு வேலைக்காரன் போல தோன்றுவோம் என நினைத்தான். அவன் தன்னை நல்ல நண்பன் என்றும் தெய்வம் போன்றவன் என்றும் தன் மனதை தேற்றிக்கொள்ள முயற்சித்தான். தெய்வத்தை பற்றியும் நல்ல விஷயங்களை பற்றியும் மட்டுமே நினைப்பதாக முடிவு செய்தான். நல்ல அங்கி, விலையுயர்ந்த தலைப்பாகையில் என்ன முக்கியத்துவம் இருக்கிறது? இதனால் என்ன என நினைத்தான். ஆனால் அவன் என்ன முயற்சி செய்தாலும் திரும்ப திரும்ப அங்கியும் தலைப்பாகையும் தான் அவன் மனதில் அலைமோதின. அவர்கள் நடந்து செல்லும்போது வழியில் கடந்து செல்வோர் அனைவரும் நண்பனையே கவனித்தனர். யாரும் விவசாயியை கவனிக்கவில்லை. அதனால் அவன் வருத்தமடைந்தான். தன் நண்பனுடன் பேசிக்கொண்டே இருந்தாலும் அவனுக்குள்ளே அங்கியும் தலைப்பாகையுமே ஓடிக்கொண்டிருந்தன. போக வேண்டிய வீட்டிற்கு போய் சேர்ந்தவுடன் அவன் தன் நண்பனை அறிமுகம் செய்தான். இவன் என் நண்பன், சிறுவயது முதல் நண்பன், மிகவும் அன்பானவன் என்றவன் திடீரென, ஆனால் இந்த துணிமணிகள் என்னுடையவை என்றான். நண்பன் திகைத்து நின்றான். வீட்டில் உள்ளவர்கள் ஆச்சரியப்பட்டனர். இதை சொல்லியிருக்கக்கூடாது என உணர்ந்தான். ஆனால் காலம் கடந்துவிட்டது. அவன் தனது தவறுக்காக வருத்தப்பட்டான். உள்ளுக்குள்ளேயே தன்னை கடிந்து கொண்டான். அந்த வீட்டிலிருந்து வெளியே வந்த பின் தன் நண்பனிடம் அவன் மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். நண்பன், தான் திகைத்து விட்டேன், அந்த மாதிரி ஏன் சொன்னாய் என கேட்டான். விவசாயி, மன்னித்துவிடு, வாய் தவறிவிட்டது, நான் தப்பு செய்து விட்டேன் என்றான்.
ஆனால் நாக்கு பொய் சொல்லாது. மனதில் இருப்பது மட்டுமே வாயிலிருந்து குதித்து வெளிவரும். நாக்கு ஒருபோதும் தவறு செய்யாது. விவசாயி, என்னை மன்னித்துவிடு, நான் எப்படி அந்த மாதிரி சொன்னேன் என எனக்கு தெரியவில்லை என்றான். ஆனால் அந்த எண்ணம் தனது மனதிலிருந்துதான் வெளிவந்தது என்பது மிக நன்றாக அவனுக்கு தெரியும். மற்றொரு நண்பனின் வீட்டுக்கு போனார்கள். இப்போது விவசாயி இந்த துணிமணிகள் தன்னுடையது என சொல்லக்கூடாது என்று உறுதியான தீர்மானம் செய்து கொண்டான். தனது மனதை நிலைப்படுத்தி கொண்டான். அந்த நண்பனின் வீட்டு கேட்டை அடையும் போது அந்த துணிமணிகள் பற்றி எதுவும் பேசக்கூடாது என மாற்ற முடியாத தீர்மானம் செய்து கொண்டான். ஆகவே உள்ளே இந்த சச்சரவுடன் தமது விவசாயி அந்த வீட்டுக்குள் சென்றான். அவன் மிகவும் ஜாக்கிரதையாக, இவன் எனது நண்பன் என்றான். யாரும் அவன் சொல்வதை கவனிக்கவில்லை. எல்லோரும் நண்பனையும் அவன் துணிமணிகளையுமே ஆச்சரியத்தோடு கவனித்தனர். இது என்னுடைய அங்கி, இது என்னுடைய தலைப்பாகை என அவனுக்கு தோன்றியது. ஆனால் உடையை பற்றி பேசுவதில்லை என்ற தீர்மானத்தை நினைவுபடுத்தி கொண்டான். அவன் உறுதி எடுத்திருந்தான். எல்லோரிடமும் எளிமையானதோ அழகானதோ உடைகள் உண்டு. இது ஒரு விஷயமே அல்ல என தனக்குத்தானே விளக்கம் கூறிக்கொண்டான். ஆனால் அந்த உடைகள் அவனது கண்களுக்கு முன் பெண்டுலம் போல ஆடிக்கொண்டிருந்தது. அவன் மறுபடியும் அறிமுகம் செய்தான். இவன் எனது நண்பன், சிறு வயது முதலே நண்பன், நாணயமானவன். ஆனால் இந்த உடைகள் அவனுடையவைதான், என்னுடையவை அல்ல. எல்லோரும் ஆச்சரியமடைந்தனர். யாரும் இப்படி ஒரு அறிமுகத்தை கேட்டதே இல்லை. உடைகள் அவனுடையவைதான், என்னுடையவை அல்ல. அங்கிருந்து வந்த பின் திரும்பவும் மனப்பூர்வமாக மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். மிக பெரிய தப்பு என்று அவன் ஒத்துக்கொண்டான். இப்போது அவன் என்ன செய்யக்கூடாது, என்ன செய்ய வேண்டும் என்பதில் குழப்பமடைந்தான். உடைகள் இதற்கு முன் இதுபோல் நினைவில் இருந்ததே இல்லை. கடவுளே, எனக்கு என்ன நடந்தது? நண்பன் மிகுந்த மன வருத்தத்துடன், இனி நான் உன்னுடன் வரவில்லை என்றான். விவசாயி அவன் தோளை பற்றி, அப்படி செய்யாதே, என் வாழ்நாள் முழுவதும் ஒரு நண்பனிடம் இப்படி நடந்து கொண்டேனே என சங்கடத்துடனேயே நான் இருக்க நேரிடும். நான் சத்தியமாக திரும்பவும் இந்த உடைகளை பற்றி குறிப்பிட மாட்டேன். இதயபூர்வமாக கடவுள் சத்தியமாக நான் உடைகளை பற்றி எதுவும் கூறவே மாட்டேன் என்றான். அவர்கள் மூன்றாவது நண்பனின் வீட்டுக்கு சென்றார்கள். விவசாயி தன்னை மிகவும் கட்டுப்படுத்தி கொண்டான். அவர்கள் மற்றொரு வீட்டிற்கு சென்றனர். அந்த விவசாயி களைத்து போய்விட்டான். வியர்த்து கொட்டியது அவனுக்கு. அந்த நண்பன் கவலைப்பட்டான். விவசாயி வேதனையால் உறைந்து போய்விட்டான். மெதுவாகவும் ஒவ்வொரு வார்த்தையும் ஜாக்கிரதையாகவும் பேசியவாறே அவன் அறிமுகம் செய்தான்.
இவன் எனது நண்பன், சிறு வயது நண்பன், மிகவும் நல்லவன். ஒரு வினாடி அவன் தடுமாறினான். அவன் உள்ளிருந்து ஒரு உந்துதல் வந்தது. தான் மதி இழப்பது அவனுக்கு நன்றாக தெரிந்தது. அவன் சத்தமாக, இந்த உடைகள், என்னை மன்னித்து விடுங்கள். நான் அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன். ஏனெனில் நான் அதை பற்றி எதுவும் சொல்ல மாட்டேன் என சத்தியம் செய்திருக்கிறேன். இந்த மனிதனுக்கு என்ன நிகழ்ந்ததோ அதுவேதான் மனித இனம் முழுமைக்கும் நிகழ்கிறது. ஏனெனில் கட்டுப்படுத்தப்படும் எதுவென்றாலும் அது ஒரு வெறியாக, ஒரு நோயாக, நெறி தவறிய ஒன்றாக மாறிவிடும். அது விஷமாகிவிடும். கதை ஓசோ.